மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து 4 முதல் 6 மணிக்குள் குளிர்ந்த நீரில் நீராடுவதும் உடலுக்கும் மனதிற்கும் நல்லதாகும். அது மட்டுமல்லாது பிராண சக்தியையும் அது அதிகரிக்க உதவும். திருப்பாவை திருவெம்பாவை பாடி கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்தும் பஜனைகளில் பங்கேற்பதும் குலதெய்வ வழிபாடு செய்வதும் கோலமிடுவது, வைகுண்ட ஏகாதசி மற்றும் ஆருத்ரா தரிசனத்தில் கலந்து கொள்வது போன்றவையும் செய்ய வேண்டியவையாகும். ஓசோன் சக்தியானது, அதாவது இந்த மாதத்தில் ஓசோன் படலம் பூமிக்கு அருகில் வருவதால் அதிகாலை நேரத்தில் இறை வழிபாடு செய்வதும் மிகுந்த பலனை தருவதாகும். மார்கழி மாதம் என்பது இறைவனை போற்றி பக்தி பெருக்கோடு ஆன்மீக வழியில் பயணிக்க ஏற்ற மாதமுமாகும். மேலும் இங்கு நிகழ்வுறும் பஜனை ஊர்வலங்களும் மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் விரிவாக பார்ப்போம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்பது ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் முதல் பாசுரத்தின் தொடக்க வரிகளாகும். இது மார்கழி மாதத்தில் முழு நிலவு நிறைந்திருக்கும் நல்ல நாளில் கன்னிப் பெண்கள் அனைவரும் பாவை நோன்பு நோற்று நீராட செல்லுமாறு அழைக்கும் பக்தி பாடலாகும். பாடல் வரிகளை பற்றி பார்ப்போம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபான் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம்போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இப்பாடல் வரிகளின் பொருள் விளக்கங்களை பற்றி பார்ப்போம். அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழுநிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களை உடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல பிரகாசமான முகத்து உடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்து. இப்பாடல் நாலாயிர திவ்ய பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாகும். வைணவ பக்தியில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மார்கழி திங்கள் என்பது வைணவ மரபின் மிகவும் புனிதமான ஒரு தொடக்கத்தை குறிக்கிறதாகும்.
நாயன்மார்கள் பாடும் எங்கள் நாதன் அல்லவோ, அந்த நாயகனின் புகழ் வரிசை நாமும் சொல்லும்.
சொல்லுவோம். பிரதோஷ வேளை மாலையிலே தரிசனம் செய்வோம்.
சோமவார திங்களிலே நோன்பு கொள்ளுவோம். பிரதோஷ வேளை மாலையிலே தரிசனம் செய்வோம்.
தண்ணீரில் காவடியா.
மாதங்களில் நான் மார்கழி என்பது ஜகத்குருவாம் ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் வாக்கு. மேலும் இது சிறப்பானதாகவும் பெருமை வாய்ந்ததாகவும் மதிப்புள்ள மாதமாகவும் என்பதும் கருதப்படுகிறது. அதனால் அல்லவோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தான் அந்த மாதமாக இருப்பதாக பறைசாற்றியுள்ளார். காலத்தை கணக்கிடுவதற்கு என சில அளவுகோல்கள் உண்டு. வருடம், அயனம், மாதம், பட்சம், வாரம் என்பவை நடைமுறையில் உள்ளன. ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள் எனவும் 2 அயனங்கள் எனவும் கணக்கிட்டுள்ளனர். 2 அயனங்களும் முறையே உத்தராயணம், தட்சிணாயனம் என்பது பெயராகும். தை மாதம் முதல் ஆனி மாதம் முடியவுள்ள 6 மாதங்களுக்கு உத்தராயணம் எனவும், ஆடி மாதம் முதல் மார்கழி முடியவுள்ள 6 மாதங்களுக்கு தட்சிணாயனம் எனவும் பெயராகும். மனித இனத்திற்கு கால அளவு உள்ளது போன்றே தேவர்களுக்கும் கால அளவு உண்டு. மனிதர்களுக்கு ஒரு ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாளாகும். அதாவது ஒரு பகல் ஒரு இரவு. தை முதல் ஆனி மாதம் முடிய உள்ள உத்தராயணம் என்பது தேவர்களின் பகலாகும்.
ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள தட்சிணாயனம் என்பது தேவர்களின் இரவாகும். இரவின் கடைசி பகுதியாக விடியற்காலை நேரமாக தேவர்களுக்கு அமைவதுதான் இந்த மார்கழி மாதம். எந்த ஒரு காரியத்தையும் சிந்தித்து செயல்பட திட்டம் தீட்டும் நேரம் விடியற்காலையாக அமைந்தால் அமைதியாக சிந்திக்கவும் சிந்திப்பதற்கு ஏற்ப செயல்படுத்துவதற்குண்டான வழிமுறைகளை அமைப்பதற்கும் நல்ல சூழ்நிலையாக இந்த விடியற்காலை அமையும். அதோடு மேற்கொள்ள இருக்கும் செயலுக்கு விடிவு நன்கு புலப்படும். இந்த நேரத்தில்தான் சிறுவர்கள் படிப்பதற்கு ஏற்ற நேரம் என்பார்கள். அப்போது படித்தால் படித்தது மனதில் பசுமரத்தாணி போல் நன்கு பதிந்து இருக்கும் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்து தெரிவித்துள்ளனர் நமது முன்னோர்கள். தூங்கி எழும்போது இறைவனின் நினைவோடு எழ வேண்டும் என்பதும் மரபாகும். புத்திஷ்ட சிந்திய ஹரிம் என்று ஒரு வாக்கு உள்ளது. மனிதனின் ஒரு நாள் துவக்கம் இறை சிந்தனையோடு துவங்கினால் அந்த நாள் முழுவதும் பயனுள்ளதாக அமையும் என்பதாகும். தேவர்களின் ஒரு நாளின் துவக்கம் மார்கழியின் மாதத்தில் அமைவதால் அந்த நேரத்தில் தேவதா சிந்தனையுடன் மனிதனும் தன் வாழ்நாளில் நாளினை துவக்க வேண்டும் என்பதும் விதித்துள்ளனர். ஆகையினால்தான் பகவானும் மார்கழி மாதமாக நான் இருக்கிறேன் என்பதின் நோக்கமாகும். அந்த மாதம் முழுவதும் என் நினைவாக இருந்து உனது செயலை துவங்கினால் எடுத்துக்கொண்ட செயல் யாவினும் என் அருளால் வெற்றி பெற்று பயனுறுவாய் என்பதும் அருளுகிறார். இந்த மாதத்தை நோன்பு மாதம் என்றும் சொல்வதுண்டு. பாவையர் நோன்பிலிருந்து நன்கணவனை பெறுவார். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது முதுமொழியாகும். மார்கழியில் பாவையர் நோன்பிருந்து வழிபட தை பிறந்தவுடன் அவர்களின் விரதத்தின் பயனாக நல்லதொரு வழி பிறந்து அவர்களின் நோக்கம் நிறைவேறும் என்பது அனுபவத்தில் கண்ட உண்மையானதாகும். ஆகவேதான் சைவ வைஷ்ணவர்கள் இந்த மாதத்தினை சிறப்பாக நோன்பிருந்து கொண்டாடி வழிபட வகுத்துள்ளனர். வைணவ ஆழ்வார்களில் ஒரே பெண்மணியாக உள்ள ஆண்டாள் மார்கழி நோன்பிருக்க என திருப்பாவை பாடியளித்துள்ளார். சைவ குரவர்கள் நால்வரில் கடைசியான மாணிக்க வாசக பெருந்தொகை திருவெம்பாவை எனவும் திருப்பள்ச்சி எனவும் இந்த மார்கழி மாதத்திற்கு எனவே பாடி வழிபட அளித்துள்ளனர். இந்த இருவரும் அளித்துள்ள பாடல்கள் யாவும் மிக சிறந்தவையாகும். பாடி வழிபட பலன் அளிக்கக்கூடியவையாகும். 4 செயல்களை மனிதன் தினமும் தவறாமல் செய்ய வேண்டும். துயிலெழும்போது ஹரிஹரி என்று எழுந்திருக்க வேண்டும். உத்திஷ்ட சிந்தைய ஹரி. குளிக்கும்போது கேசவனின் நாமம் சொல்லி குளிக்க வேண்டும். விரஜன் சிந்திய கேசவம். உண்ணும்போது கோவிந்தனை மனதில் நினைத்து உண்ண வேண்டும். புஞ்சன் சிந்திய கோவிந்தம். தூங்கம் போகும் முன் மாதவனை நினைக்க வேண்டும். ஸ்வபன் சிந்திய மாதவம். இந்த 4 செயல்களையும் செய்வதால் எவருக்கும் எந்தவிதமான கஷ்டமோ நஷ்டமோ கிடையாது. மாறாக அமைதியான வாழ்க்கை நிச்சயமாக கிட்டும்.
இந்த 4 செயல்களையும் மக்கள் முந்தைய காலத்தில் தவறாமல் செய்து வந்தனர் என்பதை விளக்குமா போல ஆண்டாள் நாச்சியார் தனது திருப்பாவை பாசுரத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். மார்கழி மாதத்தில் இறைவனை வணங்கி வழிபட்டு நோன்பிருந்து பயன்பெற வேண்டி இந்த மாதத்தை இறை உணர்விற்கும் பக்திற்கும் என ஒதுக்கியுள்ளனர். ஆகையால்தான் இந்த மாதத்தில் திருமணங்கள் செய்வதில்லை. இந்த மாதத்திற்கு மற்றொரு ஏற்றம் மிகவும் பக்தி சீரோன்மணியாகவும் தன் எஜமானை தொழுபவர்கள் துன்பத்தை எல்லாம் துடைத்தருளும் வள்ளலாகவும் விளங்கும் ஆஞ்சநேய சுவாமிகள் திரு அவதாரமும் இந்த மாதத்தில்தான். பக்தியோடு இறைவனை தொழுவதற்கு என நிர்ணயிக்கப்பட்டுள்ள இறைவனின் வடிவமாகிய இந்த மாதத்திலே யாவரும் நோன்பிருந்து பக்தி மார்க்கத்தை கடைபிடித்து கோதை நாச்சியாரும் மாணிக்க வாசகரும் அருளிய பாடல்கள் அறிந்து பாடி பூமிக்கு பாரமில்லாமல் இருப்போமாக. இற்றைக்கும் ஏழேர் பிறவிக்கும் உற்றோமே யாவோம் உமக்கே யாம் ஆட்சி செய்வோம் மற்றைய காமங்கள் மாற்று என வேண்டி அவன் தாங்கி வணங்கி அருள் பெற்று இன்புறுவோமாக.